சுமார் அறுபது ஆண்டு கால திராவிட ஆட்சிகளால் தமிழகத்தில் குறிப்பாக இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் எந்த விதமான முன்னேற்றத்திற்கும் வாய்ப்பு இல்லாமல் போய்விட்டது. சிறப்பான கல்வியை இந்த இரு திராவிட கட்சிகளும் கொடுக்க மறுக்கின்றன.
நாம் இன்று செய்ய வேண்டிய வேலை, அரசியல் கட்சியாக இருக்கின்றோம், ஆளத்தகுதியான கட்சி என்பதை நாம் நிரூபிக்க வேண்டும். இரண்டுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. அரசியல் கட்சிக்கும் ஆளத்தகுதியான கட்சிக்கும் ஒரு சிறிய வித்தியாசம். அதை இன்று நம்முடைய தொண்டர்கள், தலைவர்கள் களத்திலே காட்ட வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள். ஆளத்தகுதியான கட்சி என்னங்க? முதல் இலக்கணம் ஆளத்தகுதினா என்ன? எல்லோரையும் அளவரைத்து செல்லக்கூடிய பண்பு. ஒரு பேச்சை பேசும் பொழுது நாம் முதலமைச்சராக, நாம் அமைச்சராக, நாம் எம்எல்ஏவாக, நாம் எம்பியாக இருந்தா எப்படி அதை கொண்டு வருவோமோ அந்த மெச்சூரிட்டி. மூன்றாவது, எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தெளிவான தீர்வு.
பள்ளிகளில் ஆசிரியர்கள் இல்லை, வகுப்பறைகள் இல்லை, சில ஊர்களில் பள்ளிக்கூடங்களே இல்லை, கட்டிடங்களே இல்லை. இன்று டிவியை நாம் பார்க்கும் பொழுது நடுநிலையாக வருகின்ற டிவி சேனல்களில் பற்பல பள்ளிக்கூடங்களில் ஆசிரியர்கள் இல்லை, வகுப்பறைகள் இல்லை, மாணவர்களுக்கு போதிய அடிப்படை வசதி கூட இல்லை என்கின்ற செய்தி வந்த வண்ணம் உள்ளன.
நான்காவது, தமிழகத்தை முன்னிலைப்படுத்தி தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசியல். ஐந்தாவது, தேசியம், ஆன்மீகம் எப்பொழுதும் நம்முடைய இரு கண்களாக தமிழகத்தை முதன்மைப்படுத்தும் பொழுது நம்முடைய அரசியல் இரண்டு கண்களாக இது இருக்க வேண்டும். இதை செய்யும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு திமுகவையும் பிடிக்காது, அதிமுகவையும் பிடிக்காது, பாரதிய ஜனதா கட்சியை கொஞ்சம் பொறுத்திருந்து பார்ப்போம் என்று நினைப்பவர்கள் நம் பக்கம் வர ஆரம்பிப்பார். அதை நீங்கள் செய்ய வேண்டும்.
இவைகளை நாம் கையில் எடுத்து பார்த்தால், சிந்தித்து பார்த்தால் அண்ணாமலையின் ஆற்றல் மிகு தலைமையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாற்பது வயதுக்கு உட்பட்ட, சொல்லப்போனால் நாற்பத்தி ஐந்து வயதுக்கு உட்பட்ட அனைவருமே தேசிய சிந்தனையை சற்றே சிந்தித்தால் தமிழ்நாட்டுக்குள் இருக்கின்ற வளத்தை மட்டுமே வைத்து தமிழ்நாட்டில் உள்ள அனைவரும் வாழ்ந்துவிட முடியும் என்பது மாயை. இந்தியா ஒரு பன்முகத்தன்மை கொண்ட ஒற்றுமை மிகுந்த ஒரு ஆன்மீக தேசம். இந்த ஆன்மீகத்தை அழிப்பதற்கு கங்கணம் கட்டிக்கொண்டு பற்பல வேடங்களில் திராவிட பாரம்பரியம் நுழைந்து எல்லா வேலைகளையும் செய்து வருகிறது.
அன்பு சொந்தங்களே, இந்த உள்ளாட்சி தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய முடிவு எல்லா இடத்திலும் பாரதிய ஜனதா கட்சி நிற்கும். எல்லா இடத்திலும், எல்லா இடத்திலையும் நிற்கும். மாமன்றத்துல, பஞ்சாயத்துல, எல்லா இடத்திலும் பாரதிய ஜனதா கட்சி நிற்கும் என்பது நம்முடைய அமைப்பு பொதுச்செயலாளர் அண்ணன் கேசவ நாயன்ஜி அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய முடிவு. எல்லா இடத்திலையும் நிற்போம்.
நிற்பதற்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். ஆட்சிக்கு வர வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் உள்ளாட்சி தேர்தலில் ஒரு ஒரு தொண்டனும் தலைவனும் களம் இறங்க வேண்டும். மக்களுக்கு நாங்கள் சேவை செய்வோம் என்பதை நீங்கள் களத்திலே காட்ட வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி மாற்று சக்தி என்று சொன்னால் ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரம் இடத்துல பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் உள்ளாட்சி தேர்தலில் நிற்க வேண்டும். ஒரு லட்சத்தி பன்னிராயிரம் இடத்துல இதெல்லாம் நிற்கும் பொழுது நம்முடைய பலத்தை மக்களுக்கு காட்டுகின்றோம், நம்முடைய விஸ்தாரத்தை காட்டுகின்றோம். ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரம் இடத்துல பெரிய கட்சிகளை நிற்பதற்கு பயப்படுவார், நாம் நிற்கின்றோம். நீங்க ஒருக்கா நின்னுட்டீங்கன்னா அந்த ஏரியால நீங்க தான் தலைவன். பிரச்சனையா இருந்தாலும் உங்க வீட்டுல வந்து ஆறு மணிக்கு உங்க கதவை தான் மக்கள் தட்டுவாங்க, அதையும் நீங்க பார்க்கணும். சோ ஒரு முறை நின்று விட்டால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை எங்களுடைய முதலமைச்சர் அந்த வார்டுக்கு நீங்க தான். எல்லா வார்டுகளுக்கும் சேர்த்து ஒரு முதலமைச்சர் இருக்கலாம், இத்தனை வார்டுகளுக்கு ஒரு எம்எல்ஏ இருக்கலாம். ஆனா பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை உள்ளாட்சி தேர்தலில் இந்த முறை நீங்கள் போட்டியிட்டு விட்டால் எங்களுடைய முதலமைச்சர் அந்த வார்டுக்கு நீங்க தான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும்.
இப்படிப்பட்ட சூழலில் நம் குழந்தைகளை நாம் கல்வியறிவோடு சிறந்த பண்பாளர்களாக அவர்களுடைய எதிர்காலத்திற்கு தேவையான அனைத்து வளங்களையும் சேர்ப்பதற்குத்தான் பெற்றோர்களால் முடியுமே ஒழிய, அரசியலுக்குள் சென்று அன்றாடம் நாம் என்ன ஏது என்பதை அறிந்து கொள்ள இயலாது. அப்படிப்பட்ட இயலாத சூழல் இருக்கின்ற இந்த நேரத்தில் தேசிய பறவையாக தினவெடுத்த தோள்களோடு நம்மளுடைய இளைய தலைமுறையை காத்து ரட்சிக்கும் ஒரு இரட்சகனாக அண்ணாமலை வலம் வந்து கொண்டிருக்கிறார். அவருடைய கரங்களை நாம் வளப்படுத்துவோம். அவருடைய சிந்தனைகளை மற்றவர்களோடு பகிர்ந்து ஏற்றுக்கொள்வோம்.
எங்களுடைய முதலமைச்சர் அந்த வார்டுக்கு நீங்க தான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். சோ ஒன்று ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரம் முதலமைச்சர்கள் ஒன்றாக சேரும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழகத்திற்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய முதலமைச்சர் கிடைப்பார் என்பதை நல்லா புரிஞ்சுக்கணும்.